மாப்பிள்ளை வரல, எங்கேயுமே போக முடியாது, வீட்டுக்கு தான் திரும்ப வர முடியும். வீட்டுக்கு வருவாள். வெளிச்சமாயிருச்சு, விடியால. தெருவில் கோலம் போட்டிருக்கிற பொம்பளையார் உள்ளே போவாங்க. அவங்க போனோடனே வந்தார் தெரு வழியாக உள்ள நுழைஞ்சு தம் வீட்டுக்கிட்ட வந்தாள்னா வீட்டுக்கு முன்னாடி பெரிய கூட்டம், ஊரே ஊரே திரண்டு நிற்கி அப்பா காலில் போய் விழுவா. அப்பா உதறி அடிச்சுட்டு உள்ளே போய் தூக்கில் மாட்டுவார், புத்தகத்தில் கைதை போட்டு தொங்குவார், போய் காப்பாற்றுவாங்க. அது அதுக்கப்புறம் அப்பா இந்த பொண்ணோட அம்மா கிட்ட கேட்பார், வாசப்படி மட்டும் தான்னால வைத்தி நப்பிட்டு வந்திருக்கிற ஆளை போய் பாருடியும் புள்ளைய. அந்த டைலாக் இந்த பொண்ணை உழுக்கடிச்சிரு. விறக்கட்டை எடுத்து போட்டு அது மேலே நின்றுக்குவா. அப்புறம் தான் இந்த பொண்ணு அப்படியெல்லாம் எதுவும் நடக்கலை அப்படிங்கிறத வீடு நம்பு.